பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர்.
அர்ப்பணிப்போடு இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம்.
கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
என் இதய
தெய்வமே நீர், எனது இறைவா ஆருயிரே. என் இதய தெய்வமே நீர், எனது இறைவா ஆருயிரே. நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசமுகம் இன்று கண்டிடுவேன். நேசமுகம் இன்று கண்டிடுவேன்.
அர்ப்பணிப்போடு
உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவேன்?
விடுதலை பெற்றுக் கொள்ளும்படி.
ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
ஏசையா
உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கிளைகளை பிடுங்கி களை நறுக்கி உங்களை காத்து சுத்தம் செய்து கனி கொடுக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசி காலம் நல்ல கனி கொடாத மரங்கள் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும். என் சகோதரனே சகோதரியே, உன்னை அக்கினியில போடுறதுக்காக கடவுள் தெரிந்து கொள்ளல. நீ இப்போ மனம் மாறி உன் கிளைகளையும் கிளையை நெருக்கி போட்டீன்னா இப்போ கூட உனக்கு ரட்சணியம், இப்போ கூட உங்களை மன்னிப்பார். இப்போ மனம் திரும்பிட்டீங்கன்னா நல்லது. இன்னமும் மனம் திரும்பலன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது நீங்க தான் முடிவு பண்ணும். புடமிடப்பட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை புடமிடுவார், உங்களை சோதிப்பார், அவர் உங்களை சுத்தம் செய்வார். கனி கொடுக்கும்படி, ஆசீர்வாதமாக இருக்கும்படி, நீங்க உயரும்படி இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லா பிள்ளைகளும் ஒப்பு கொடுத்து உம்மை ஆராதித்திருக்கிறாங்க. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. தேவ கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பின் அபிஷேகம் நடத்திட்டோம். யாரெல்லாம் விடுதலைக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களெல்லாம் சுகப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த எண்ணெயை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இரத்தமாய் மாற்றி நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். அதை பெற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கப்படட்டும். வாழ்க்கையில விடுதலை உண்டாகட்டும். சமாதானத்தின் தேவன் பிள்ளைகளோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.